மீண்டும் மின்கட்டணத்தை உயர்த்த உத்தேசித்திருக்கும் முடிவினை கைவிட வேண்டும் என்று திமுக அரசை கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். மாதம் ஒரு முறை மின்கட்டணம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆண்டுதோறும் மின்கட்டணத்தை உயர்த்துவதை திமுக அரசு வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. சொன்னதை செய்வோம் என்று அறிவித்துவிட்டு சொன்னதற்கு முரணாக திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 2022ஆம் ஆண்டு வீடுகள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், ரயில்வே மற்றும் கல்வி நிறுவனங்கள் என அனைத்திற்குமான மின்கட்டணத்தை 2 மடங்குக்கும் மேலாக உயர்த்தியது. இதர மின் சேவை கட்டணங்களும் பன்மடங்கு உயர்ந்துள்ளன. திமுக ஆட்சிக்கு வந்தால் மின்கட்டணம் வாயிலாக ஆண்டுக்கு 6000 ரூபாய் மிச்சப்படும் என்றும் அறிவித்துவிட்டு 6000 ரூபாய்க்கும் மேலாக கூடுதல் மின்கட்டணத்தை உயர்த்தி பொதுமக்கள் வயிற்றில் அடித்த திமுக அரசு இதனை தொடர்ந்து ஆண்டுக்காண்டு மின்கட்டணத்தை உயர்த்துவதை வாடிக்கையாக கொண்டுள்ளது. தற்போது மீண்டும் மின்கட்டணத்தை உயர்த்த உத்தேசித்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. அண்மையில் வெளியிட்ட நுகர்வோர் விலை குறியீட்டினை அடிப்படையாக கொண்டு வீடுகளுக்கான மின்கட்டணம் உட்பட அனைத்து மின்கட்டணங்கள் மற்றும் நிலையான மின்கட்டணங்களை இந்த ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் உயர்த்தி தமிழ்நாடு மின்சாரம் ஒழுங்குமுறை ஆணையம் முடிவு செய்திருப்பதாகவும், இதன்படி குறைந்தபட்சம் 3.16 விழுக்காடு கட்டண உயர்வு இருக்கும் என்றும் செய்திகள் வந்துள்ளன. ஆண்டுக்காண்டு மின்கட்டணம், சொத்து வரி, குடிநீர் வரி ஆகியவற்றை உயர்த்துவது ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கும் செயல். இது கடும் கண்டனத்துக்குரியது. இதன் காரணமாக வாடகைக்கு குடியிருக்கும் ஏழை எளிய மக்கள் கூடுதல் நிதி சுமைக்கு ஆளாக்கப்படுவார்கள். மேலும் விலைவாசி உயர்வுக்கும் வழிவகுக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் உயர்த்த உத்தேசித்துள்ள கட்டண உயர்விற்கு அனுமதி மறுக்கவும், மக்கள் மீது சுமத்த உத்தேசித்துள்ள கூடுதல் நிதிச்சுமையை அரசே ஏற்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.